தங்கள் மனம் கவரும் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. எத்தனையோ குழந்தை நட்சத்திர கலைஞர்கள் இந்திய திரை உலகிலும் தமிழ் சினிமாவிலும் தோன்றி மனம் கவர்ந்து வளர்ந்த பின்பும் கால ஓட்டத்தால் பேர பிள்ளைகள் எடுத்த நிலையிலும் கூட இன்று வரை அவர்களை பார்த்து ரசித்து கொண்டாடிய ரசிகர்களின் மனக்கண்ணில் பசுமரத்தில் அடித்த ஆணியைப் போல் என்றென்றும் குழந்தை நட்சத்திரங்களாகவே மின்னிக் கொண்டுதான் இருக்கின்றனர். அவ்வகையில் இக்குழந்தை நட்சத்திர கலைஞர்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் முதன் முதலில் தென்னிந்திய திரை உலகின் அசைக்க முடியாத மறுக்க முடியாத வண்ணம் கால் பதித்தவர்தான் இந்தியாவின் ஷெர்லி டெம்பிள் என வர்ணிக்கப்பட்ட பேபி சரோஜா ஆவார். தமிழ் சினிமாவின் முதல் குழந்தை நாயகி என்ற பெருமையை பெற்றவர் மட்டுமின்றி நடித்தது 3 திரைப்படங்களாயினும் அவ்வேளைய சமூகத்தின் அவலங்களை சுட்டிக்காட்டி சீர்படுத்திடும் திரைப்படங்களில் தோன்றி முத்திரை பதித்ததுடன் வெள்ளி திரையில் தனது மழலை குரலால் பாடியும் பரதநாட்டியத்தை சினிமாவில் காணாத ரசிகர்கள் முதன் முதலில் காணும் வண்ணம் ஆடி பாடி தடம் பதித்தவர். இவருடைய பிரபலம் காரணமாக சரோஜா என்ற அவரது பெயரிலேயே சோப்பு, பவுடர், கண்மை மட்டுமில்லாமல் கைப்பைகள், நோட்டு புத்தகங்களில் அவருடைய புகைப்படங்கள் வெளியாகி வியக்க வைத்ததுடன் அப்போது பிறந்த குழந்தைகளுக்கும் சரோஜா என்ற பெயரையே பெற்றவர்கள் சூட்டி மகிழும் வண்ணம் புகழின் உச்சத்தை தொட்டவர். இன்னும் ஒரு படி மேலாக இவருடைய உருவம் பொறித்த அஞ்சல் அட்டையை தன் நாட்டில் வெளியிட்டு பெருமைப்படுத்தியது அறிவியலில் பெரும் முன்னேற்றம் கண்ட ஜப்பான் நாடு. இவ்வாறு பார்ப்போற்றும் புகழையும் பெரும் சிறப்புகளையும் தன்னகத்தை கொண்ட அம்மா பேபி சரோஜா அவர்களின் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான இதுவரை பலரும் அறியாத இன்னும் பல அரிய தகவல்கள், புகைப்படங்கள் நிறைந்த நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம். 1931ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதியன்று தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டத்தை பூர்வீகமாக கொண்ட வைதீக குடும்பத்தைச் சேர்ந்த கே. விஸ்வநாதன் மற்றும் அலமேலு தம்பதியருக்கு பிறந்த வீட்டின் முதல் செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகளின் முதல் குழந்தை நட்சத்திர நாயகி பேபி சரோஜா ஆவார். இவருடன் லக்ஷ்மி, சாருமதி, சுஜயா மற்றும் பாலு, மோகன் என தங்கைகள் மற்றும் தம்பிகள் 7 பேர் உடன் பிறந்தவர்கள் ஆவர்.
இவர்களில் தங்கை லட்சுமியானவர் பிரபல நாட்டிய கலைஞர் ஆவார். சாருமதியானவர் புகழ்பெற்ற சங்கீத பாடகியும் ஆவார். இவ்வாறு இயற்கையிலேயே கலை பின்புலம் கொண்ட குடும்பத்தில் பிறந்தவரான பேபி சரோஜா அவர்களின் தந்தை கே. விஸ்வநாதன் அவர்கள் சித்ரா டாக்கிஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தையும் திரையரங்கம் ஒன்றையும் நடத்தி வந்தவராவார். விஸ்வநாதன் அவர்களின் உடன் பிறந்த மூத்த சகோதரர்தான் தென்னிந்திய திரை உலகின் இயக்குநர்களின் முன்னோடியும் தயாரிப்பாளரும் கதை வசன கர்த்தாவுமான மறைந்த கே. சுப்பிரமணியம் ஆவார். அவ்வகையில் பேபி சரோஜாவின் பெரியப்பாவான கே. சுப்பிரமணியத்தின் மகள்களில் ஒருவர்தான் பாரம்பரிய கலைகளின் நாட்டிய தாரகை பத்மா சுப்பிரமணியம் என்ற சிறப்பையும் பெற்றவர். அதுபோல சுப்பிரமணியம் மகன்களில் ஒருவர்தான் எஸ்.வி. ரமணன் ஆவார். இவர் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் மட்டுமின்றி அக்கால வானொலிகளில் இடம்பெற்ற விளம்பரங்களின் குரலாளரும் கூட. இன்னும் சொல்ல போனால் பிரபல இசையமைப்பாளர் அனிருத் அவர்களின் தாய்வழி தாத்தாவும் ஆவார். அவ்வகையில் மாபெரும் கலை பின்புலத்தையும் கல்வியில் ஏற்றமும் உயர் பொறுப்புகளும் மிக்க உறவுகளை தனது குடும்பமாக கொண்ட பேபி சரோஜா அவர்கள் மட்டும் சளைத்தவராயென்ன? தனது ஆரம்ப கால கல்வியை மிகச் சிறப்புடன் ஆரம்பித்து பரத கலையினையும் முறைப்படி கற்க ஆரம்பித்தவரை தேடி அவரது 6ஆம் வயதில் பெரியப்பா கே. சுப்பிரமணியம் வாயிலாக திரைத்துறை வாய்ப்பு ஒன்று தேடித்தான் வந்தது. அதுவும் எவ்வாறெனில் 1934 தமிழ் திரை உலகின் முதல் சூப்பர் ஸ்டார் M.K. Thyagaraja Bhagavathar அவர்களை பவளக்கொடி என்ற தனது முதல் திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களுக்கு அறிமுகப்படுத்திய கே. சுப்பிரமணியம் அவர்கள் தனது காதல் துணைவியாரான எஸ்.டி. சுப்புலட்சுமியை கதையின் நாயகியாக்கி நவீன சதாராம், நவீன சாரங்கதாரா உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கி தயாரித்தும் வந்தார். இதன் பின்பு 1936 தன்னுடைய குசேலா என்ற திரைப்படத்தில் எஸ்.டி. சுப்புலட்சுமியை கிருஷ்ணராக தோன்றச் செய்ததுடன் குசேலராக நடித்த பிரபல பாடலாசிரியர் பாபநாசம் சிவன் அவர்களின் மனைவியுமாக நடிக்க வைத்து திரைப்படத்தை வெற்றி பெற வைத்தார். இதன் பின்பு உஷா கல்யாணம் என்ற திரைப்படத்தையும் இயக்கிய சுப்பிரமணியம் அவர்கள் இளம் வயது திருமணம், விதவைகள் படும் துயர், முடக்கப்பட்ட பெண்களின் வேதனைமிக்க சூழல் மற்றும் சாதிய கொடுமைகள் போன்ற எதிர் வினைகளின் தோலை உரிக்கும் வண்ணமாகவும் சமூகத்தை சீர்திருத்தம் செய்திடும் வகையிலும் திரைப்படம் ஒன்றை இயக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பயணித்தவர் அவ்வண்ணம் நனவாகும் வகையில் அதற்குரிய கதையையும் கதை வசனத்தையும் உருவாக்கிய நிலையில் 1936 தன்னுடைய மெட்ராஸ் யுனைடெட் ஆர்டிஸ்ட் கார்ப்பரேஷன் தயாரிப்பில் பாலயோகினி என்ற பெயரில் திரைப்படத்தை இயக்கி தயாரிக்க ஆரம்பித்தார். இதன் அடிப்படையில் குழந்தைகளுக்கான முதல் தென்னிந்திய திரைப்படம் என்ற சிறப்பை பெற்ற இத்திரைப்படத்தில் CVV Panthulu, KB Vatsal, KR Chellam நடிப்பில் உருவாகவிருந்த வேளையில்தான் தனது தம்பி கே. விஸ்வநாதன் அவர்களின் மூத்த மகளான சரோஜா அவர்களை கதையின் பிரதான கர்த்தாவாக மையப்படுத்தி முதன் முதலில் அறிமுகப்படுத்தினார் பெரியப்பாவும் இயக்குனருமான கே. சுப்பிரமணியம் அவர்கள்.
இத்திரைப்படத்தில் ஜானகி எனும் விதவை கதாபாத்திரத்தில் உண்மை வாழ்வில் கணவரை இழந்த சீதாலட்சுமி என்ற வைதீக குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணையை நடிக்க வைத்து புரட்சி செய்தார் கே. சுப்பிரமணியம் அவர்கள். மேற்கண்ட நிகழ்வு கதையின் அம்சத்தின் பேரில் பெரும் எதிர்ப்புகளையும் சந்தித்தார் ஐயா சுப்பிரமணியம் அவர்கள். இத்திரைப்படம் முதல் திரைப்படம் என்ற பயமும் தயக்கமும் இல்லாமல் வெகு துடிதுடிப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் தோன்றி நடித்த பேபி சரோஜா அவர்கள் மோதி பாபு, மாருதி சீதாராமையாவின் இசையில் பாபநாசம் சிவன் பாடல் வரிகளில் இடம்பெற்ற ராதே தோழி மற்றும் கண்ணை பாப்பா கனிமுத்து பாப்பா உள்ளிட்ட பாடல்களையும் தனது மழலை கொஞ்சும் குரலில் அற்புதமாக பாடி ரசிகர்களையும் கவர்ந்தார். Balayogini திரைப்படத்தின் மாபெரும் வெற்றியின் காரணமாக தமிழக ரசிகர்களின் வீட்டு குழந்தையாகவே மாறிப்போன பேபி சரோஜாவின் பெரும் புகழை அவ்வேளைய வணிக நிறுவனங்கள் பயன்படுத்திக் கொள்ளத்தான் ஆரம்பித்தன எனலாம். இதன் பேரில் பேபி சரோஜாவின் பெயரை பயன்படுத்தி சரோஜா சோப்பு, சரோஜா பவுடர், சரோஜா கண்மை என அழகு சாதன பொருட்கள் மட்டுமின்றி சரோஜா உருவம் பொறித்த கைப்பை, நோட்டு புத்தகங்கள் என தமிழகம் முழுவதும் எங்கு காணினும் 1937 குழந்தை சரோஜா மயமாகவே இருந்தது என கூறலாம். இன்னும் ஒரு படி மேலாக அவ்வேளை பிறந்த பெண் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் சரோஜா என பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். அந்த அளவுக்கு சரோஜாவின் புகழ் மேற்கண்ட பாலயோகினி என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் இந்தியா முழுவதும் மட்டுமின்றி அறிவியலில் பெரும் வளர்ச்சி கண்ட ஜப்பானையும் விட்டு வைக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். அப்போது ஜப்பான் நாட்டில் வெளியான தபால் அட்டையில் பேபி சரோஜாவின் உருவம் பொறித்த அஞ்சல் அட்டை வெளியாகி உலகம் புகழும் குழந்தை நட்சத்திரமாக பேபி சரோஜா விளங்கினார் என்பதற்கு இதைவிட சான்று என்ன வேண்டும்? இன்னும் முத்தாய்ப்பாக அக்காலங்களில் நவராத்திரி நாட்களை போற்றி சிறப்பித்த ஒவ்வொருவரின் வீட்டிலும் கொலு பொம்மைகளில் ஒன்றாக பேபி சரோஜாவின் உருவம் கொண்ட பொம்மைகளும் இடம் பிடிக்கும் அளவுக்கு சரோஜாவின் புகழ் உலகின் உச்சத்தை தொட்டது எனலாம். இவ்வாறு 6 வயதில் உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு பிரபலமடைந்த பேபி சரோஜாவின் புகைப்படத்தை வெளிநாடுகளிலிருந்து சோப்பை இறக்குமதி செய்திடும் நிறுவனம் ஒன்று வணிக ரீதியாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சித்த வேளையில்தான் அந்நிய பொருட்களை பயன்படுத்துவதில்லை என்ற கொள்கையுடன் விடுதலை வேட்கையுடன் மக்கள் பயணித்த இக்காலத்தில்தான் அந்த வணிக நிறுவனத்திற்கு தன்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்த தடை விதித்து சுதேசிக்கு பெரும் ஆதரவாகவும் அந்நிய பொருட்களுக்கு தனது எதிர்ப்பையும் பதிவு செய்தார் பேபி சரோஜா அவர்கள். இவ்வாறு ஒரு புறம் பேபி சரோஜாவின் புகழ் ஓங்கி வளர்ந்து வந்த நிலையில் உலகின் முதல் பெண் குழந்தை நட்சத்திரம் என புகழப்பட்டவரும் ஹாலிவுட்டால் பெரிதளவில் வரவேற்கப்பட்டவருமான ஷர்லி டெம்பிளை பிரதிபலிக்கும் வண்ணமாக ஷர்லி டெம்பிள் ஆஃப் இந்தியா என போற்றப்பட்டார் பேபி சரோஜா அவர்கள்.
இவ்வாறு எண்ணற்ற புகழை வெறும் 6 வயதில் பெற்ற பேபி சரோஜா அவர்கள் நடித்தால் அத்திரைப்படம் பிரம்மாண்ட வெற்றி என்ற ரீதியில் எண்ணற்ற தயாரிப்பு நிறுவனங்களும் போட்டி போட்டுக்கொண்டு அவரை அணுகிய நிலையில் அதையெல்லாம் நிராகரித்து தனக்கு இப்பெயரும் புகழும் கிடைக்க மூல காரணமாக இருந்த தனது பாசத்திற்குரிய பெரியப்பா கே சுப்பிரமணியம் அவர்களின் திரைப்படத்திலேயே தோன்றி நடிக்கலானார் பேபி சரோஜா அவர்கள். அவ்வகையில் 1938 வெளியான தியாக பூமி என்ற திரைப்படம் அமைந்துதான் போனது எனலாம். அதுவும் எவ்வாறெனில், பத்திரிகை தொழிலில் பெரும் புகழடைந்த எஸ் எஸ் வாசன் அவர்கள் திரைப்படத் துறையில் ஈடுபட முடிவு செய்திருந்த வேளையில்தான் பிரபல எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எஸ் எஸ் வாசனின் விகடன் பத்திரிகையில் தொடர்கதையாக எழுதி வந்த தியாக பூமி என்ற கதையை திரைப்படமாக்க முயன்றார் இயக்குனர் கே சுப்பிரமணியம் அவர்கள். கல்கியின் தியாக பூமி ஆனந்த விகடன் பத்திரிகையில் தொடராக வெளியாகி வந்த நேரத்தில் கே சுப்பிரமணியம் இயக்கத்தில் அக்கதையானது திரைப்படமாக்கும் வகையில் படப்பிடிப்புகளும் நடைபெற்று வந்தன. தியாக பூமி திரைப்படத்திற்கு பணத்தை முதலீடாக போட்ட எஸ் எஸ் வாசன் அவர்கள் தன்னுடைய விகடன் பத்திரிகையில் வெளியான அத்தொடருக்கு சித்திரம் வரைதல் என்ற நிலையை கடந்து அப்போது எடுக்கப்பட்டு வந்த திரைப்படத்தின் படக்காட்சிகளையே பயன்படுத்தி புதுமையை கையாண்டார். இதன் பேரில் ஒரு பக்கம் பத்திரிகை தொடரில் வாசகர்களை கவரும் புது முயற்சி, மறுபக்கம் வரப்போகும் திரைப்படத்திற்கு விளம்பரம் மட்டுமின்றி பெரும் எதிர்பார்ப்பை உண்டாக்கி சாதனை படைத்தார். இத்திரைப்படத்தில் சாவித்ரியாக தோன்றிய எஸ் டி சுப்புலட்சுமியின் மகள் சாருமதியாக தோன்றி ரசிகர்களின் உள்ளம் கொள்ளை கொண்ட பேபி சரோஜா அவர்கள் இத்திரைப்படத்திற்காக சென்னை கபாலீஸ்வரர் கோயிலின் நடன மங்கையான கௌரி அம்மாளிடம் நாட்டியம் கற்ற நிலையில் கிருஷ்ணா நீ பேகனை பாரோ என்ற பாடலை மோதி பாபு இசையில் பாபநாசம் சிவன் அவர்கள் தமிழில் கிருஷ்ணா நீ வேகமாய் வாராய் என மாற்றியமைக்க அப்பாடலை பேபி சரோஜாவின் தாயார் அலமேலு அவர்கள் பாட சரோஜா நாட்டியம் புரிய என மாபெரும் வரவேற்பை பெற்றார். ஆணுக்கு பெண் அடிமையில்லை என்ற கருத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இத்திரைப்படம் பெண்களிடம் அமோக வரவேற்பை பெற்றது. இது மட்டுமின்றி தியாகபூமி என்ற பெயரில் வளையல்கள் மற்றும் புடவைகள் என வெளிவந்து வணிக ரீதியாக அமோகமாக விற்பனையாயின. ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அரசு தமிழகத்தை ஆட்சி செய்து வந்ததால் எவ்வித சென்சார் தடையுமின்றி சுமார் 22 வாரங்கள் ரசிகர்களின் பெரும் வரவேற்பில் இத்திரைப்படம் திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருந்த நிலையில் இரண்டாம் உலகப்போர் ஆரம்பம், பிரிட்டிஷாரின் ஏகாதிபத்திய அடக்குமுறையை எதிர்த்து ராஜாஜி தலைமையிலான அரசு ராஜினாமா செய்தது. இதன் விளைவாக திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த தேசபக்தி பாடல்கள், இந்தியாவின் விடுதலைக்கு ஆதரவான காட்சிகள் அடிப்படையில் தியாக பூமி திரைப்படத்திற்கு பிரிட்டிஷார் தடை விதிக்க எண்ணியிருந்த வேளையில்தான் இத்திரைப்படத்தை மக்களிடம் விரைவாக கொண்டு செல்லும் பொருட்டு இரவு பகல் பாராமல் திரையரங்குகளில் இலவசமாக திரையிட்டு பெரும் சோதனையிலும் சாதனைகள் படைத்தனர் இயக்குனர் கே சுப்பிரமணியமும் அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்களும்.
இப்பேற்பட்ட பெரும் தடைகளை தாண்டி மகத்தான வெற்றி கண்ட தியாகபூமி திரைப்படத்தின் வெற்றியால் மேலும் புகழடைந்த சிறுமி சரோஜா அவர்கள் 1941ஆம் ஆண்டு தனது பெரியப்பா கே சுப்பிரமணியத்தின் கதை வசனம் மற்றும் தயாரிப்பில் நந்தலால் ஜஸ்வந்த்லால் இயக்கத்தில் வெளியான காமதேனு என்ற திரைப்படத்தில் சித்ரா டாக்கிஸ் எனும் தயாரிப்பு நிறுவனத்தின் அதிபரான தனது தந்தை கே விஸ்வநாதனும் தாயார் அலமேலு எனும் வத்சலா ஆகியோரின் மகள் காமதேனு மற்றும் சண்டி எனும் கதாபாத்திரத்தை ஏற்று மனம் கவர்ந்திருப்பார். இத்திரைப்படமும் மகத்தான வெற்றி பெற்ற நிலையில் தனது கல்வியின் முன்னேற்றம் காரணமாக மேற்கண்ட காமதேனு என்ற திரைப்படத்தின் வாயிலாக குழந்தை நட்சத்திர நாயகி என்ற அந்தஸ்துடன் கலை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு முற்றிலும் விடைபெற்றார் பேபி சரோஜா அவர்கள். இதன் பின்னர் பள்ளி கல்வியில் தனது முழு கவனத்தையும் நன்கு செலுத்தி அதனிலும் பெரும் முன்னேற்றம் கண்ட பேபி சரோஜா அவர்கள் கர்நாடக இசைக் கல்லூரியில் இணைந்து காரைக்குடி சாம்பசிவ ஐயரிடம் வீணை வாசிக்க கற்றுக்கொண்டதுடன் ஹிந்துஸ்தானி இசையினையும் முறைப்படி கற்க ஆரம்பித்தார். இதனைத் தொடர்ந்து பேபி சரோஜா வானவர் செல்வி சரோஜாவாக மணப்பருவ வயதை எட்டிய வேளையில் பெற்றோர் பார்த்த வரனான ராமாமிர்தம் என்பவரை மனம் புரிந்து திருமதி சரோஜா ராமாமிர்தம் ஆனார். கணவர் ராமாமிர்தம் அவர்கள் புகழ்பெற்ற பிலிப்ஸ் நிறுவனத்தில் தலைமை பொறியாளராக பணி செய்து வந்தவராவார். கணவரின் பணிச்சூழல் காரணமாக கல்கத்தா, மும்பை என பயணித்த திருமதி சரோஜா அவர்களுக்கு மகன், மகள் என பிள்ளைகள் உள்ளனர் என அறியப்படுகின்றனர். பிள்ளைகள் கல்வியில் நன்கு முன்னேற்றம் கண்டவர்களாக கற்ற கல்வியின் பயனாக சமூகத்தில் பெரும் பதவிகளை ஏற்றதுடன் தங்களது குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறு கணவருடன் மும்பையில் பயணித்து வந்த சரோஜா அவர்கள் ஜப்பானிய மலர் கலையான இக்பானாவில் தேர்ச்சி பெற்றவர் மட்டுமின்றி தன்னுடைய 70ஆம் வயதில் பிரபல ஓவியர் எஸ் ராஜம் அவர்களிடம் ஓவியம் வரைய முறைப்படியும் கற்றுக்கொண்டார். இவ்வாறு பேபி சரோஜாவாக திரைத்துறையில் கால் பதித்து மிகச்சிறிய வயதிலேயே சாதனைகள் பல படைத்து இந்தியா மட்டுமின்றி சிங்கப்பூர், மலேசியா மற்றும் ஜப்பான் என உலகளாவிய நாடுகளிலும் தனக்கென்று எண்ணற்ற ரசிகர்களை பெற்று திரைத்துறையை விட்டு விலகிய பின்னரும் வீணை, ஹிந்துஸ்தானி உள்ளிட்ட கலைகளிலும் தேர்ச்சி பெற்று இல்லற வாழ்வில் கால் பதித்த பின்னரும் ஒரு சிறந்த மனைவியாக, பாசமிக்க தாயாராக, பேரன்புமிக்க பாட்டியாக என தனது பொறுப்புகளை சீர்பட புரிந்து அச்சூழலிலும் ஓவியம் வரைதல், இக்பானா மலர்கலை என முதுமை வயதை எட்டிய நிலையிலும் எதையாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற துடிதுடிப்பாக, சுறுசுறுப்பாக, மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்தவரின் வாழ்க்கை காலனின் கண்களை நன்கு உறுத்தியது போலும். எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட உடல்நல பாதிப்புகளால் கோமா என்ற நிலையை அடைந்த திருமதி சரோஜா அவர்கள் சில ஆண்டுகள் அந்நிலையிலேயே பயணித்த வேளையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதியன்று தனது 88ஆம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார்.
சமூகத்தின் அவலங்களை சீர்படுத்திடும் வகையில் எடுக்கப்பட்ட அற்புத படைப்புகளின் பிரதான குழந்தை நட்சத்திரமாக 6 வயதில் கால் பதித்து வெறும் 3 திரைப்படங்களில் தோன்றி உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் பெரும் புகழை ஈட்டி சாதனை கண்டவரும், அவ்வேளைய ரசிகர்கள் தங்கள் வீட்டின் மகளாக எண்ணும் அளவுக்கு அவர்தம் மனங்களில் நீங்கா இடம்பெற்று போன பேபி சரோஜா அவர்களின் ஞாபக அலைகளானது கலை உலக பயணம் இப்புவி உலகில் உள்ளவரை அம்மா அவர்களின் நினைவலைகளை என்றென்றும் மறவாது பறைசாற்றிக் கொண்டே இருக்கும் எனில் அது மிகையாகாது. இவரை போன்ற இந்திய திரை உலகின் மறக்க முடியாத குழந்தை நட்சத்திரங்களான பேபி சுமதியின் மூத்த அண்ணனும் தனது முகபாவனைகள், பேச்சு திறனால் தமிழ் திரை உலகில் நன்கு முத்திரை பதித்தவரும் கால ஓட்டத்தால் அங்கீகாரமின்றி வீழ்ந்து போனவருமான மாஸ்டர் பிரபாகர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், மாஸ்டர் பிரபாகரின் இளைய தங்கையும் குழந்தை நட்சத்திரமாக கால் பதித்து ரசிகர்களின் உள்ளம் கவர்ந்தவரும், தனது கொஞ்சும் குரலால் பேரிடம் பிடித்தவரும், சுவரில்லாத சித்திரங்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் கதையின் நாயகியாக கால் பதித்து கால ஓட்டத்தால் சினிமாவிற்கு குட் பை கூறிவிட்டு தற்போது தனது குடும்பத்துடன் வெளிநாட்டில் வசித்து வரும் பேபி சுமதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், மாஸ்டர் ஸ்ரீதரின் பாச மனைவியும் பேபி ராசியின் அன்பு அக்காவும் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் என எண்ணற்ற கலைஞர்களோடு குழந்தை நட்சத்திரமாக பயணித்தவரும் எண்ணற்ற விருதுகளை வென்றவரும் தற்போது ஒரு தொழில் அதிபராக ஆன்மீக செம்மலாக பயணித்து வரும் பேபி இந்திராவின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத குழந்தை நட்சத்திர கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் குழந்தை நட்சத்திர கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை comment பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.